அன்றாடம் சென்னையில் நாம் பார்க்கும் பல கட்டடங்கள் விரைவில் மண்ணோடு மண்ணாக புதையும் அபாயம் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? சென்னை மட்டுமல்ல, இந்தியாவில் டெல்லி, மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு உட்பட 5 பெருநகரங்களுக்கு இந்த அபாயம் இருப்பதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று அதிர்ச்சி தரும் தகவலை வெளியிட்டிருக்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை, பெருகும் மக்கள் தொகை ஆகியவற்றை பிரதான பிரச்சினைகளாக கொண்டு தீவிர வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து வரும் நகரங்களில் நிலத்தடி நீர் உறிஞ்சுதல் மிகவும் சாதாரணமான ஒன்று. இந்தியாவில் மக்களின் அன்றாட பயன்பாட்டுக்கு மட்டுமன்றி பல நிறுவனங்களுக்காகவும் அதிக அளவில் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுகிறது. இதன் விளைவுதான் நகரங்களில் உள்ள கட்டடங்கள் மண்ணோடு மண்ணாக புதையும் அபாயத்திற்கு வித்திட்டுள்ளதாக நேச்சுரல் சஸ்டைனபிலிட்டி என்ற இதழில் வெளியான ஆய்வறிக்கை தெளிவுபடுத்துகிறது. கனடாவில் உள்ள யுனைடெட் நேஷன்ஸ் பல்கலைக்கழகம், அமெரிக்காவில் உள்ள விர்ஜீனியா டெக், கலிபோர்னியா பல்கலைக்கழகம் ஆகியவற்றை சேர்ந்த ஆய்வாளர்கள் இந்த ஆய்வை மேற்கொண்டுள்ளனர். இன்சார் செயற்கைக்கோளின் ரேடார் உதவியுடன் 2013 முதல் 2025 வரையிலான தகவல்களை கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் எதிர்காலத்தில் பெருநகரங்கள் சந்திக்கப் போகும் அபாயங்கள் தெரியவந்துள்ளன. டெல்லி, மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களில் உள்ள 23,000க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் ஆபத்தை சந்திக்கும் என்றும், அதிலும் 2,400 கட்டடங்கள் பூமிக்குள் புதையும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் 30 ஆண்டுகளில் 958 கட்டடங்கள் அதீத சேதத்தை சந்திக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் 97,946 கட்டடங்கள் ஆபத்தான சூழலில் உள்ளதாக கருதப்படுகிறது. இதற்கு நகர்ப்புற கட்டமைப்பின் ஒட்டுமொத்த எடை மற்றும் அதன் எண்ணிக்கை காரணமாக பார்க்கப்பட்டாலும் அதீத நிலத்தடி நீர் உறிஞ்சுதலே அடிப்படை காரணமாக கண்டறியப்பட்டுள்ளது. அதீத நிலத்தடி நீர் உறிஞ்சுதல் மண் துகள்களின் இடைவெளியில் உள்ள அழுத்தத்தை குறைக்கிறது. இதனால் பூமிக்கு அடியில் ஏற்படும் மாற்றங்கள் கட்டடங்களின் கட்டமைப்பு வலுவிழக்கும் அபாய சூழலுக்கு வழிவகுக்கின்றன. வெள்ளம், புயல், நிலநடுக்கம் ஆகிய இயற்கை பேரிடர்கள் இந்த சூழலை மோசமாக்குகின்றன. சென்னையை பொறுத்தவரை அடையாறு ஆற்றின் சமவெளி பகுதிகள், வளசரவாக்கம், கோடம்பாக்கம், ஆலந்தூர் போன்ற நகரின் முக்கிய பகுதிகள் மற்றும் நிலத்தடி நீரை அதிகம் உறிஞ்சும் KK நகர் மற்றும் தண்டையார்பேட்டை ஆகிய பகுதிகளில் வேகமாக நிலம் உள்வாங்கும் ஆபத்து அதிகமாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வேகமாக மூழ்கும் நகரங்களின் பட்டியலில் இரண்டாம் இடத்தில் உள்ள சென்னை 2013 முதல் 2025 வரையிலான காலகட்டத்தில் 31.7 மில்லிமீட்டர் அளவுக்கு மண்ணுக்குள் புதையுண்டதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதனால் வருங்காலத்தில் டெல்லி, மும்பை நகரங்களில் உள்ள கட்டடங்களை விட சென்னையில் உள்ள கட்டடங்களே அதிக ஆபத்துக்குள்ளாகும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நேரடி தீர்வு இன்னும் கண்டறியப்படாத சூழலில் நிலத்தடி நீர் எடுப்பதை குறைக்கும் வழிமுறைகள், நீர் மேலாண்மை, மண் பாதுகாப்பு ஆகிய திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த ஆய்வு வலியுறுத்துவதாக சூழலியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த அபாயத்தில் இருந்து சென்னை தப்பிக்க வழியே இல்லையா? சென்னையில் உள்ள கட்டடங்கள் இடிந்து விழுந்து விடுமா?
உள்ளூர் சூழலியல் நிபுணர்களை பொறுத்தவரை சென்னை கடலோர பகுதி என்பதால் நிலத்தடி நீர் வற்றினாலும் அதனை கடல் நீர் சமன் செய்துவிடும் என்றும் அச்சப்படும் அளவிற்கு பாதிப்புகள் இருக்காது என்றும் கூறுகின்றனர். அதேவேளையில் கூடுதல் கள ஆய்வை இந்த ஆய்வறிக்கை வலியுறுத்துவதாகவும் பாதிப்புக்குள்ளாகும் என நம்பப்படும் பகுதிகளின் தன்மையை ஆராய்ந்து அதற்கான தனிப்பட்ட தேவையை கண்டறிந்த பின்னரே இதற்கான தீர்வு குறித்து சிந்திக்க முடியும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். தற்போதைய காலகட்டத்தில் நகரமயமாக்குதல் தவிர்க்க முடியாத ஒன்று என்பதால் இந்த அபாயத்தை எதிர்கொள்ளும் வகையிலான அடித்தளங்களை கட்டடங்களுக்கு உருவாக்குவதை அவசியமாக்க வேண்டும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.